அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை காலையில் அஞ்சு மணிக்கெலாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எனக்கு நைட்டு தூக்கமே வரல, கை வலி என்னால் தாங்க முடியல. அதனால் தூக்கம் சரியாக வரல. அதனால் முழிச்சு தான் இருந்தேன். அதனால் வெள்ளனே எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டே இருந்தேன். இப்போ தான் ஆரம்பமாச்சு, சண்டே ஆரம்பமாயிருச்சு. தண்ணி இன்றைக்கி தண்ணி வர்றனால எங்களுக்கு, அதனால் கவிதா எல்லாத்தையுமே எடுத்து ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தா தண்ணி அடிக்கிறதுக்கு. பாப்பா வேறு இன்றைக்கி வெள்ளனே எந்திரிச்சு வெளியே வந்துட்டா.
என்ன பாப்பா வெள்ளனே எந்திரிச்சிட்ட? தூங்க வேண்டியதானே? தூக்கம் வரலையா?
இன்றைக்கி கவிதா ஒத்தால தண்ணி அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. ஆள் இல்லை, வேலைக்கு போயிட்டான். அதனால் இன்றைக்கி அவள் மட்டும்தான் தண்ணி அடித்தான்.
பொட்டு வைக்கலையா? வச்சிருந்தேனே நைட்டு, கீழே விழுந்துருச்சு போல.
சரிட்ட, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
சரி எடுத்துட்டு வா. அந்த ச டப்பா பக்கத்தில் இருக்கு, பொட்டு டப்பா எடுத்துட்டு வாண்ணா.
இந்தாங்க.
எடுத்துட்டியா? கொண்டா. சரி, பொட்டு நேராக வச்சிருக்கேனா?
வச்சிருக்கீங்கடா.
ம் சரி. அம்மா தண்ணி அடிச்சிருச்சா என்ன?
ஒரு வழியாக கவிதா தண்ணி எடுத்து முடிச்சிட்டா. டீயை போட்டு எல்லாருமே டீ குடித்தோம். காலையில் ஃப்ரெஷ்ஷாக எந்திரிக்கிறணும் அப்படின்னு தான் டீ போட்டு குடிக்கிறோம். கவிதா அன்னைக்கு போட்டு கொடுத்த டீயில் எனக்கு வந்துச்சு பாருங்கள் தூக்கம். ஒன்றரை மணி நேரம் சரியான தூக்கம், எந்திரிக்கவே முடியலை. அப்புறம் வெங்காயம் வந்திருக்குன்னு சொல்லி தான் என்னைய உசுப்புனா நல்ல வெங்காயமான்னு பார்க்கணுன்றதுக்காண்டி பார்த்து எனக்கு வெங்காயம் வாங்கிட்டு வர சொன்னேன். வெங்காயத்தை வாங்கி கொடுத்தா அதில் உள்ள தூசி துப்பட்டையெல்லாம் பெருக்கி க்ளீன் பண்ணி அந்த வெங்காயத்தை பூரா எடுத்து வைக்கணும்ல, அதனால் அந்த வேலையை தான் நான் பார்த்தேன். மற்ற வேலைகளை பூரா கவிதா தான் இன்றைக்கி செஞ்சா. இன்றைக்கி உடல் ரொம்ப சோர்வாக தான் இருந்துச்சு எனக்கு. இந்த பிள்ளை ரெண்டு நாளாக வீட்டு பாடம் எழுதாமல் டிமிக்கி கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு.
நேற்று பூரா நல்லா சுத்தி இருக்க என்ன? ஹோம்ஒர்க் எழுதுனா அறிவு இருக்கா இல்லையா? நீ முடிக்காம நீ எங்கேயும் நகர முடியாது சொல்லிட்டேன். ஏ ரவுண்டுல அலையணும்னு இருக்கு. எழுத்த பாரு எப்படி எழுதுன்னு, கோழி கிண்டுற மாதிரி அழகா எழுது. இது பாரு எப்படி எழுதி இருக்கு பாருல. ஏ இந்த பிள்ளை எப்படி எழுதிருக்குன்னு பாருல. எழுதல அழகா எழுது பாப்பா. நான் அடிச்சு விடுவேன் பாப்பா சப்புன்னு.
சரி, எனக்கும் வேலை இருந்தது. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு சட்டையை வெட்டி தப்போம் மங்களகரமான்ட்டு ரெண்டு சட்டையை எடுத்து போட்டு வெட்டினேன்.
தைக்கிறதுக்கு கூட இதில் வந்து நேரம் வந்து அதிகமாகாது. வெட்டுறதுக்கு தான் நமக்கு வந்து டயம் வந்து அதிகமாகணும். கரெக்டான அளவு எடுத்து வெட்டணும்ல, அதனால் கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் அந்த இதுக்கு தான் நமக்கு முதுகு வலி அதிகமாக வரும். கவிதா காலையில் டிஃபன் வந்து தோசை ஊற்றி கொடுத்தா.
வா சாப்பிட சாப்பிடுவோமா? வா சாப்பிடவா.
சரிதா.
கவிதா எனக்கு தோசை போதும்,
என்ன தோசை வாங்கிக்கோங்க சித்தி.
வேணாம் போதும்.
நல்லபடியாக தோசையை சாப்பிட்டு சரி அந்த ரெண்டு சட்டையும் தச்சுட்டு இறங்கிடுவோன்னு சொல்லிட்டு நான் மிஷினில் உட்காந்துட்டு ரெண்டு சட்டையை தைச்சேன்.
ம்
கவிதாவை வெங்காயம் உரிக்க சொன்னேன். அது உரிக்குது உரிக்குது, காலையிலேருந்து மதியம் வரைக்கும் உரிச்சுக்கிட்டு இருக்கு. அப்புறமும் முடியலை.
சித்தி வெங்காயம் போதுமா?
என்கிட்ட பத்து கேள்வி கேட்டு இது போதுமா இது போதுமான்னு கேட்குறதுக்கே நேரம் சரியாக போச்சு.
வெங்காயம் போதுமா?
இன்னும் கொஞ்சம் உரி பத்தாது.
எத்தனை பேருக்கு சமைச்சாலும் எத்தனை வாட்டி சமைச்சாலும் வந்து வீட்டில் உள்ளவங்ககிட்ட கேட்டு செய்யலைன்னா அது தூக்கமே வராது.
சரி.
சரி இன்னைக்கு மண்சட்டியில் வந்து மட்டன் குழம்பு வச்சு சாப்பிட்ணுன்னு ரொம்ப நாளாக ஆசை.
பாப்பா தண்ணி காஞ்சிருச்சு, போய் அம்மாட்ட போய் கறியை வாங்கிட்டு வா.
சரிங்க.
மண்சட்டி வேறு வாங்கி ரொம்ப நாளாக வீட்டில் சும்மா தான் இருந்தது. அதில் இன்னைக்கு செஞ்சுருவோன்னு
தண்ணி காஞ்சிருச்சு, கறி அள்ளி போடவா?
போடுங்க சித்தி.
சொல்லிட்டு மண்சட்டியில் இன்னைக்கு சமையல் செய்ய ஆரம்பிச்சிட்டோம்.
ஃபஸ்ட் டைம் வைக்கிறோம் மண் சட்டியில்.
உப்பு போடுவோமா?
பூ போட்டு பூ போடுங்க.
வேணாம், கொஞ்சம் கொதிக்கட்டும், அப்புறம் போடுவோம்.
சரி
மூடி வச்சிருவோம். மூடி வச்சிருவா?
அம்மா மூடி வைங்க, அப்போ தான் வேகமாக கொதிக்கும். ம்
மண்சட்டியில கறி கறி குழம்பு வச்சு சாப்பிடணும்னு ரொம்ப நாள் ஆசை. என் தம்பி தான் அடுப்பு மண்சட்டி எல்லாமே அவன் தான் வாங்கி கொடுத்தான். அவன் வேற கேட்டுக்கிட்டே இருந்தான், மண்சட்டியில குழம்பு வை குழம்பு வைன்னு. இன்னைக்கு தான் அந்த ஆசையை நிறைவேற்றுறோம். எப்படி இருக்குன்னு தெரியல, செஞ்சு சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவோம். ஐயா நல்லா கொதிக்குது. என்ன செய்ய, மஞ்சள் பொடி போடவா?
ஆமாம் சித்தி, மஞ்சள் பொடி, உப்பு, இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுக்க பாருங்க கிணத்துல.
உப்பு போட்டா வேகுமா கறி?
உப்பு போட்டால் இப்போ கறியில் உப்பு சேரணும்ல.
கொஞ்சமா போடுறேன், அப்புறம் குழம்புக்கு பார்த்து போட்டுக்குருவோம்.
ஆ சரி, போதும் போதும். இந்த இஞ்சி பூண்டு வச்சுருக்கேன் பாருங்க, அதே போட்டு கிண்டிடுங்க, அப்போ தான் வாடை போகும்.
இஞ்சி பூண்டு கொஞ்சம்.
கொஞ்சம் தான் இருக்கா? போதும். அப்புறம் தாளிக்கையில் போடுவோம்ல.
சரி மூடி வச்சிடவா? என் நிலைமை பாருங்க, கேட்டு கேட்டு செய்ய வேண்டியதா இருக்கு.
ஆமாம்.
நான் சமைச்ச காலம் போய் நான் உருளைக்கிழங்கு போட்டுறவா?
போடுங்க சித்தி.
இது கழுவுன உழு உருளைக்கிழங்கு தான், யாரும் கழுவாம போட்டுறேன்னு சொல்லிடாதீங்க. வாஷ் பண்ணிட்டு தான் எடுத்து வச்சிருக்கோம். தக்காளி மூணு தக்காளி தான் இருக்கு, போதுமா?
போதும், அது புளிப்பாக தானே இருக்கும். பெரிய தக்காளி தான் எடுத்திருக்கேன்.
சரி, மூணு தக்காளி. இது எல்லாத்தையும் போட்டு இந்த தக்காளி கொஞ்சம் கரையணும். கரைஞ்சிச்சுன்னா நல்லா இருக்கும் குழம்பு, புளிப்பா இருக்கும், நல்லா டேஸ்டாகவும் இருக்கும். இப்போ போட்டாச்சு. இதை மூடி வச்சிருவோம். நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் சென்று தான் மிளகா பொடி மற்ற ஐட்டங்கள்லாம் இன்னும் கொஞ்சம் சேர்க்கணும், சேர்த்துக்கலாம். இப்போ மூடி வச்சிடுறேன். மூடி வச்சு கொஞ்சம் நேரம் வேகட்டும். எந்த கழுதை இந்த சேனலை போட்டது? என்ன நொத்த? நாங்க அங்க வெளியே இருந்தோம்னா நீ உன் வேலையை பாத்துறியே. மண்டை ஆடும் பாரு.
என்ன சேனல் போட்டிருக்கு?
சுட்டி டிவி. இந்த சேனலை எடுத்து விட்டாதான் இந்த பிள்ளை அடங்கும். ஏம்மா வாமா, மத்ததை எடுமா. மிளகா பொடி போடவா? எத்தனை ஸ்பூன் போட?
ஆமாம், ரெண்டு ஸ்பூன் போடுங்க. அப்புறம் பார்த்துட்டு உர பார்த்துட்டு போட்டுக்குருவோம்.
அப்ப இதுல குத்து மதிப்பா போடுறேன்,
ஆஹா,
சரியா வரும். தண்ணி பூரா வத்திருச்சு கவிதா.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோமா? கறியை பார்த்தீங்களா சித்தி, வெந்துருச்சானு?
கறி இன்னும் கொஞ்சம் வேகணும். பார்த்தேன் வேகலை, இன்னும் கொஞ்சம் வேகணும்.
சரி, அப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு வரேன்.
மங்குனி அமைச்சரே, மரியாதையா மாத்திரு. என்கிட்ட ரெண்டு கும்மாங்குத்து வாங்கணும்னா இருக்கட்டும். என்ன போட மாட்டியே புதுசா? இப்போ இன்னைக்கு என்ன சுட்டி டிவியை போட்டு உட்காந்துருக்க? உன்னை இந்த டிவி போடக்கூடாதுன்னு சொன்னேல, பிச்சிருவேன். மாற்றி விடு.
தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கிடலாம். மட்டன் குழம்புக்கு வந்து கொஞ்சம் தேங்காய் வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் கம்மியாகவே தான். நான் நான் எங்கள் வீட்டில் வந்து கம்மியாக தான் சேர்ப்போம். தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா வெறும் சோம்பும் வெங்காயம்தான். கருவேப்பிலை கொத்தமல்லி கூட நம்ம வந்து எண்ணெயில் வதக்காமல் வேக வைக்காமல் நம்ம அப்படியே பச்சையாக கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்க்கணும். அந்த ஸ்மெல்லே பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா மண்சட்டி மட்டன் குழம்பு ரெடி. ரொம்ப நாள் ஆசை. மண்சட்டி வீட்டில் இருந்தது, அதை பழக்கணும்னு சொல்கிறாங்க. நாங்கள் ஏற்கனவே பழக்கிட்டோம்.
கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் பச்சையாக போட்டால் ரொம்ப வாசமாக இருக்கும் குழம்பு.
அதில் கொஞ்சம் சோறு வச்சு ரெடி பண்ணியாச்சு. சரி, இன்றைக்கி ஒரு வழியாக செஞ்சுருவோம்னு சொல்லிட்டு மட்டன் குழம்பு இன்றைக்கி ரெடி பண்ணிட்டோம். மட்டன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு இன்றைக்கி. அதில் இனிமேல் மட்டன் குழம்பு வச்சா அதில் தான் வைக்கணும். எல்லா நான்வெஜ்ஜுமே இனிமேல் அதிலே தான் வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன்.
மண்சட்டி மட்டன் குழம்பு சூப்பராக ரெடியாக இருக்குது.
மண்சட்டியில் வச்ச மட்டன் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா சொல்லவே முடியாது, அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருந்தது. நான் எதிர்பார்க்கவே இல்லை மண்சட்டியில் வச்சா இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமா அப்படின்றது நான் நினைக்கவே இல்லை. ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இனிமேல் வந்து நான்வெஜ் எதுனாலும் செஞ்சாலுமே மண்சட்டியில் தான் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த மட்டன் குழம்பு. என்ன கொஞ்சம் எனக்கு வந்து சமைக்கிறது வந்து ரொம்ப பிடிக்கும். ஆனால் என்னால் நின்றுக்கிட்டு சமைக்க முடியாது. கீழே வச்சு சமைக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா ஆள் இருக்கணும். அதுவும் போக அந்த அடுப்பில் வந்து விறகடுப்பில் வந்து என்னால் உட்கார முடியல.
மண்சட்டி மட்டன் குழம்பு,
ரொம்ப சுற்று கை காலில் சுற்றுது.
ஈரல் கூட்டு தான் அன்றைக்கி வச்சுருந்தோம்.